வணக்கம் நீலகிரி மாவட்டத்தின் புதிய மாவட்ட ஆட்சியராக திருமதி லட்சுமி பவ்யா தன்னேறு பொறுப்பேற்றார் நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழைக்கான ஆரஞ்சு அலார்ட் எச்சரிக்கை இருப்பதால் மழைக்கால தடுப்பு நடவடிக்கைகளுக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றவுடன் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார் மாவட்ட ஆட்சியர் நீலகிரி மாவட்ட செய்திகளுக்காக சிவப்பிரகாசம் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ளேன் எனக்கு இந்த வாய்ப்பளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இணை ஆணையர் மாநில வரியாக பணியாற்றுள்ளேன் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் வரலாறு கொண்டுள்ள நீலகிரி மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நீலகிரி மாவட்டத்துடைய பிரச்சனைகள் அறிந்து கடைக்கோடி மக்களுக்கு அரசு நலத்திட்டங்கள் சேர்வதற்கு முயற்சி செய்வேன் இதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஜாயின் பண்ணிருக்கேன் நான் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்போவா நான் கண்டிப்பாக முடிவெடுக்கிறேன் அண்டு என்னோட பேசிக் இப்போது இம்மிடியட் ஃபோக்கஸ் வந்து இது பிகாஸ் ரெய்னி சீசன்னால ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரெயின்ஸ் அது எப்படி மேனேஜ் பண்ணணும் அண்ட் லாஸ்ட்டு நேற்று ரெட் அலர்ட் இருந்தது டிஸ்ட்ரிக்டில்னு கூட எனக்கு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாரும் சொன்னாங்க ஸோ அதுபடி என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் டு ப்ரிவெண்ட் எனி டேமேஜ் ஆர் அதர் பேசிக் ஃபெசிலிட்டிஸ் ஆர் பேசிக் சர்வீசஸ் எதுவும் இன்டரப்ட் ஆகாமல் மக்களுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ண வேணும் அதெல்லாமே நாங்கள் இப்போது பார்க்குறோம் அதுதான் இமீடியட் ஃபோக்கஸ் அப்புறமா டிஸ்ட்ரிக்டோட வேரியஸ் பிரச்சனைகள் வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கிறோம் Hors ba da Ur ma filtRAF